அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு கதையை வந்து சில பேர் கேட்டிருக்கலாம், ஆனால் சில பேர் கேட்காமையும் இருக்கலாம். கேட்டிருந்தா அவளாம் கொஞ்சம் யோசிங்கோ, கேட்காதவாளாக இருந்தால் இதை கேட்டதுக்கப்புறம் யோசிங்கோ. இதை படித்த உடனே எனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை புரிய வச்ச மாதிரியான உணர்தல் ஏற்பட்டது. அந்த உணர்வு ஏன் ஏற்பட்டதுன்னு இதை கேட்டால் உங்களுக்கு புரியும். இது ஆக்சுவலாக கான்வர்சேஷன். ஆக்சுவலாக இந்த கதை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடியவன் சித்திரகுப்தன். அவன் யமலோகத்தில் இருக்கான். நம்ம என்ன பண்ணினாலும் அந்த கணக்கு எழுதப்பட்டுரும் அப்படிங்கிறனால தான் நம்ம கொஞ்சம் பயந்துக்கிறோம். நம்மளுடைய சந்ததியை இது வந்து சேர்ந்துடுமோ, அந்த பாவங்கள் வந்து சேர்ந்துடுத்துனா நம்ம கஷ்டப்படுவோமோ அப்படின்னு சொல்லிட்டே ஒரு தன்னை உணர்தல் அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்படுறா. பல பேர் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு நல்ல காரியங்களை செஞ்சுட்டு இருக்கோம் எல்லாருமே. இதில் தெரியாதவாளும் இருப்பா, அவளை நம்ம விட்டுறலாம், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த சொல்ல போகிற கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று, நல்லா கவனிங்கும். சித்திரகுப்தன் வந்து ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையில இருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் யமதர்மன் வந்து கேட்குறாரு, என்ன ஒரே குழப்பமா உட்காந்துருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு. இல்லை இல்லை, இந்த சம்பவத்துக்கான பாவக்கணக்கு யாரோட கணக்கில் எழுதுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாராம். அப்படி என்ன சம்பவம் அப்படின்னு யமதர்மன் கேட்க சித்திரகுப்தன் அதை விவரிக்கிறார். ஒரு புத்த பிஷு நடந்து போயின்னு இருக்கார். அவருக்கு சரியான பசி. அப்படியே போயின்னு இருக்கும்போது ஒருத்தர் சொல்ற, அந்த பக்கமாக போனால் ஒரு அன்னதான கூடம் இருக்கு, அங்கே போனால் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வழியாக போகும்போது ஒரு மூதாட்டி வந்து ஏதோ வித்துட்டு இருக்கா, அந்த ரோட் சைடில் உட்காந்து வித்துட்டு இருக்கா. அப்போ அவள்கிட்ட அவர் கேட்குறார், இங்கே யாரோ அன்னதானம் கொடுக்குறாளாமே, எங்கே கொடுக்குறா அப்படின்னு கேட்டாளாம். அப்போ அந்த பாட்டி இருந்துட்டு, தோ அந்த நீ போய் வலது பக்கமாக திரும்பி இடது பக்கமாக திரும்பினா நாலாவது வீட்டில் கொடுக்குறா, அங்கே ஒரு பெரிய கூடம் இருக்கும், அங்கே தான் வச்சு கொடுக்குறா அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப நன்றிம்மான்னு சொல்லிட்டு அவர் கடந்து போகும்போது இவர் சொல்கிறாளாமா, எதுக்கும் பார்த்து சாப்பிடு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் சாப்பிட போனவா 300 பேர் அங்கே செத்து போயிட்டாலாம், நீயும் போய் அப்படி போயிடாத அப்படின்னு சொன்னாலாம். அவர் அப்படியே சிரிச்சுட்டு நடந்து போயிட்டாராம். அப்போ ஏன் அந்த சம்பவம் என்னன்னு கூட அவர் கேட்கலையே அப்படின்னு இந்த பாட்டி என்ன பண்றா, பக்கத்துல இருக்கிறவாள்கிட்ட சொல்றா, உனக்கு ஞாபகம் இருக்கா, போன வருஷம் இதே மாதிரி தான் இந்த அன்னதான கூடம் வந்து ஓப்பன் பண்ணி அதுல ஒரு 400 பேருக்கு போட்டா, அந்த 400 பேரும் இறந்து போயிட்டார், ஆனாலும் இவரும் நம்பிட்டு போறார் பாரு அப்படின்னு சொல்லி இவ சொல்லின்னு இருக்கா. அப்ப யமதர்மராஜன் கேட்குறான், எனக்கு புரியலையே, அந்த 300 பேர் எப்படி செத்து போனா அப்படின்னு கேட்குறார். அப்போ சித்திரகுப்தன் சொல்றார், அது ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக வந்து அவர் செஞ்சுட்டு இருக்கிற இடம் வந்து ஓப்பனாக இருந்தது மேலே. அந்த டைமில் வந்து ஒரு கழுகு வந்து ஒரு பாம்பை கொத்திண்டு பறந்து போச்சு. அதனுடைய காலில் மாட்டிண்டு பாம்பு ரொம்ப கஷ்டப்படும் போது அதனுடைய வாயிலிருந்து விஷம் வந்து அந்த பாத்திரத்தில் விழுந்துடுத்து, அதனால தான் அந்த 300 பேரும் இறந்து போயிட்டா அப்படின்னு சொன்னாராம்.
இப்போ அவர் கேட்டாராம், இப்ப நான் சொல்லிட்டேன் இந்த கதையை, நீங்க சொல்லுங்க, 300 பேர் செத்ததற்கான பலனை வந்து பாம்பினுடைய கணக்குல எழுதட்டுமான்னு கேட்டாராம். யமதர்மன் நோ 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 அதெல்லாம் பண்ண முடியாது, அதுவே கஷ்டப்பட்டுட்டு போறது, அதனுடைய வலி தாங்காம விழுந்ததுனால அதனுடைய கணக்குல அதை எழுத முடியாது. அப்ப கழுகினுடைய கணக்குல எழுதட்டுமான்னு கேட்டாராம். அது அதனுடைய இரையை எடுத்துட்டு போறது, அதனுடைய கணக்குலையும் எழுத முடியாது. அப்ப அந்த அன்னதானம் கொடுத்தாரே அவரோட கணக்குல எழுதட்டுமான்னு கேட்டானா. இல்ல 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 இல்ல, அவர் வந்து நல்ல காரியம் பண்ணினார், 300 பேருக்கு சாப்பாடு போடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய புண்ணிய காரியம், அவர் கணக்குல எல்லாம் எழுதாதே அப்படின்னாராம். பின்ன யார் கணக்குலதான் எழுதுறதுன்னு கேட்டோன்னே, அந்த போற போக்குல அந்த பாட்டி ஒரு வார்த்தையை சொன்னா பத்தியா, போனேன்னா நீ செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு அவ கணக்குல எழுதி வையினாராம். ஆக பார்வையாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன சம்பவம்னே தெரியாம நம்ம ஒரு விஷயத்த தெரியாம சொல்லிடுறோம். ஆக நம்ம சொன்னதுக்கு அப்புறமா எவ்வளோ பெரிய பாவ கணக்கு நம்மளுடைய கணக்குக்கு வருதுன்னு யோசிச்சு பாருங்க. இந்த சம்பவம் எனக்கு மிகப்பெரிய மாறுதலை கொடுத்துச்சு. கொஞ்சம் யோசிக்க சிந்தனையை தூண்டிவிட்ட கதைன்னு சொல்லுவேன். யோசிச்சு பேசணும். தெரியாம எதையாவது பேசிட்டோமானா கண்டிப்பா அதற்கான பலனை நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். அதனாலதான் பாபா சொல்றாரு, யாரையுமே நீ திட்டாதேன்னு சொல்லுவார் தெரியுமா? அதெல்லாம் உண்மைதான். யாரையாவது நம்ம திட்டும்போது நம்மளுக்கே தெரியாம ஒரு வார்த்தைகள் தடிச்சு போயிடுத்துன்னா அதற்கான பாவத்தையும் நம்ம சுமக்க வேண்டி வரும். அப்படிங்கறனாலதான் யாரையும் நீ திட்டாதே, யார் ரொம்ப பொறுமையா இருக்காளோ அவளை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அவளுக்கான வேலையை நானே செய்வேன் அப்படின்னு பாபா சொல்லும் போதே நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? எவ்வளோ பெரிய காரியத்தை எவ்வளோ சுலபமா இந்த கதை நமக்கு உணர்த்துறது இல்லையா? தேவையில்லாத விஷயங்கள்ல தேவையில்லாத நேரத்துல நம்ம கொடுக்கக்கூடிய சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கூட பாவங்களை நம்மளுடைய கணக்குல தள்ளி விட்டுடும். இதெல்லாம் நமக்கு தேவையா, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேறையா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய கதையா இருந்தது இது. புறங்கூறுதல்ங்கிற விஷயமே வேண்டாம். அதுலேயும் தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி நம்மளே ஒரு கன்க்ளூஷன் கொடுத்து அதை முடிச்சு வைக்கணும்னு நினைச்சோமானா இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளை நாடி வரும். ஆக நம்மளை நாடி வர பிரச்சனையை கூட வேண்டாம் பாது ஒதுங்கி நிற்க சொல்றார் பாபா. நம்மளா தேடிட்டு போய் ஒரு பிரச்சனைக்குள்ள குதிக்க வேண்டாங்கிறதா இந்த கதையின் மூலமா எனக்கு தென்பட்டது. உங்களுக்கு எப்படிப்பட்டதோ நீங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.